அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்றைய தேதி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. காக்கா சர்க்குலர் வந்து இன்றைய தேதியில் அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் சவுதி அரேபியாவில் உள்ள அனைத்து ஏர்போர்ட்டும் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய இன்று காலை பதினோரு மணி முதல் அனைத்து ஏர்லைன்ஸும் ஆப்ரேட் பண்ணலாம், சவுதி அரேபியாவின் அனைத்து விமான நிலையத்திலிருந்தும் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் சில கண்டிஷன்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கோவிட் நைன்டீன்ஸ் ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் வந்து அவங்க பூர்த்தி செய்யணும். ஏற்கனவே விதித்த அந்த இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் தடைகள், சவுதி அரேபியாவுக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த தடைகளை வந்து ஃபுல்லாக லிஃப்ட் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சாச்சு, அதை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இனிமேட்டு சவுதி அரேபியாவில் இருந்து செல்லக்கூடிய பயணிகளுக்கும் சவுதி அரேபியாவுக்கு உள்ளே வரக்கூடிய பயணிகளுக்கும் சில ப்ரிகாஷனரி மெஷர்ஸும் அவங்க சில கண்டிஷன்ஸும் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு கண்டிஷன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சவுதி சிட்டிசன்ஸ் அல்லாத ஃபாரினர்ஸை வந்து சவுதி அரேபியாவுக்குள்ளே கொண்டு வரதா இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து இப்போதைக்கு பரவி கொண்டிருக்கிற அந்த கொரோனா வைரஸுடைய version B one one seven அந்த கண்ட்ரிஸ் உடைய இருந்து வரக்கூடியவங்களாக இருக்கும் பட்சத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கண்ட்ரிஸ் ரெண்டு கண்ட்ரிஸ் கண்ட்ரிஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க, யுனைடெட் கிங்டம், சவுத் ஆஃப்ரிக்கா. அது மட்டும் அல்லாமல் வேறு ஏதாவது கண்ட்ரீஸில் அந்த கன ஸ்பெசிஃபிக் கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் உள்ள B one one seven corona virus உள்ள அந்த கண்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடியவங்களாக இருக்கும் பட்சத்தில் டைரெக்டாக சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழைய முடியாது. பதினான்கு நாட்கள் அவங்க ஏதாவது ஒரு கண்ட்ரியில் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பிசிஆர் டெஸ்ட் எடுத்து அந்த பிசிஆர் டெஸ்ட் நெகட்டிவ் ரிப்போர்ட்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழையலாம். அதாவது ஹெல்த் அத்தாரிட்டிஸ் என்னென்ன கண்ட்ரீஸ்லாம் வந்து B one one seven spread ஆகிருக்க கண்ட்ரீஸ்னு அவங்க சொல்கிறாங்களோ, including United Kingdom, South Africa மற்றும் பிற நாடுகள், என்னென்ன நாடுகளில் B one one seven spread ஆயிருக்குன்னு சொல்லி ஹெல்த் அத்தாரிட்டிஸ் சொல்லியிருக்கோம், அவங்கெல்லாம் டைரெக்டாக சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழைய முடியாது. அவங்க வந்து பதினான்கு நாட்கள் வெளியே வேறு ஏதாவது B one one seven spread ஆகாத கண்ட்ரீஸில் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சவுதி அரேபியாவுக்குள்ளே பிசிஆர் டெஸ்ட் நெகட்டிவ் ரிப்போர்ட்டுடன் நுழைய முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட்டாக சவுதி சிட்டிசன்ஸ்க்கு இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நிவர்த்தி செய் அது வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டாங்க. சவுதி சிட்டிசன்ஸ்க்கு இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் பொருந்தாது. அவங்க வந்து ஹியூமனிடேரியன் மனிதாபிமான அடிப்படையிலும் அவங்க சொந்த தாய்நாட்டுக்கு திரும்ப வேண்டிய அந்த எமர்ஜென்சி கேசஸ் அடிப்படையிலும் அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க சவுதி சிட்டிசன்ஸ் வந்து தாராளமாக அவங்க சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழையலாம். அவங்க டைரெக்டாக வந்துக்கிட்டு வீட்டில் வந்து பதினான்கு நாட்கள் ஹோம் குவாரண்டைனில் இருந்துக்கலாம். அவங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் பொருந்தாது. அவங்க B one one seven spread ஆகிருக்கிற கண்ட்ரீஸில் இருந்தாலும் சவுதி சிட்டிசன்ஸ் வந்து டைரெக்டாக வந்து சவுதி அரேபியாவுக்குள்ளே வரலாம். அவங்களுக்கு பதினான்கு நாட்கள் டைரெக்டாக ஹோம் குவாரண்டைன். அதே மாதிரி B one one seven spread ஆகிருக்க கண்ட்ரீஸில் இருந்து ஃபோர்டீன் டேஸ் வே வேறு கண்ட்ரீஸில் ஸ்டே பண்ணிவிட்டு ஃபர்தராக அவங்க வந்து பிசிஆர் டெஸ்ட் நெகட்டிவ் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு சவுதி அரேபியாவுக்குள்ளே வந்தாலும் பதினைந்தாவது நாட்கள் சவுதி அரேபியாவுக்குள்ளே வந்த பிறகும் அவங்க என்ன செய்யணும், ஏழு நாட்கள் கண்டிப்பாக ஹோம் குவாரண்டைன் இருக்கணும். சவுதி அரேபியாவுக்குள்ளே வந்த பிறகு ஏழு நாட்கள் ஹோம் குவாரண்டைன் இருக்கணும். இது வந்து மூணாவது பாயிண்டாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து B one one seven spread ஆகிருக்க கண்ட்ரீஸில் இருந்துக்கிட்டு வேறு பதினான்கு நாட்கள் வேறு ஏதாவது B one one seven spread ஆகிருக்க ஆகாத கண்ட்ரீஸில் இருந்து ஃபர்தராக அவங்க வந்து சவுதி அரேபியாவுக்குள்ள பிசிஆர் டெஸ்ட் நெகட்டிவ் ரிப்போர்ட்டோட வந்தாலும் கூட ஹோம் குவாரண்டைன் அவங்களுக்கு கம்பல்சரி செவன் டேஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது மற்ற கண்ட்ரிஸ், அதாவது B one one seven spread ஆகாத நியூ கோ corona virus variant mutant variant அந்த B one one seven spread ஆகாத கண்ட்ரீஸ்லேருந்து வர்றவங்களுக்கு seven days mandatory home quarantine seven days mandatory home quarantine compulsory இருக்கணும். அவங்க பிசிஆர் டெஸ்ட் நெகட்டிவ் ரிப்போர்ட் இரு வச்சிருந்தாலும் செவன் டேஸ் ஹோம் குவாரண்டைனில் இருக்கணும். அல்லது மூணு நாள் ஹோம் குவாரண்டைனில் இருந்துக்கிட்டு பிசிஆர் டெஸ்ட் நெகட்டிவ் ரிப்போர்ட்டை இங்கே எடுத்துட்டு அது நெகட்டிவ் ரிப்போர்ட்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்க நார்மல் ரொட்டீன் லைஃபுக்கு திரும்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த ஃபஸ்ட்டு ஃபோர் பாயிண்ட்ஸு. இது மூலம் வந்து அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா பி ஒன் ஒன் செவன் அந்த கொரோனா வைரஸ் எங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகாத கண்ட்ரிஸாக இருக்குதோ அவங்க வந்து டைரக்ட் ஃப்ளைட்ஸுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு சவுதி அரேபியாவுக்கு. B one one seven spread ஆகிருக்க கண்ட்ரீஸில் வந்து டைரக்ட் ஃப்ளைட்ஸ் ஆப்ரேஷன் பண்ண முடியாது. அவங்க வேறு ஏதாவது கண்ட்ரீஸில் போயிட்டு ஃபோர்டீன் டேஸ் இருந்துக்கிட்டு B one one seven spread ஆகாத கண்ட்ரீஸில் ஏதாவது ஒரு ஃபோர்டீன் டேஸ் இருந்துட்டு fifteen day P C R test negative report எடுத்து அதுக்கப்புறம் தான் சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழைய நுழைய முடியும். இந்த சர்க்குலர் வந்து இன்றைய தேதி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து காலை பதினோரு மணி முதல் அமலுக்கு வருகிறது. மேலதிக தகவல் என்னவென்றால் corona virus B one one seven எந்தெந்த நாடுகளில் பரவி இருக்குது, அதனுடைய தகவல்கள் எந்தெந்த நாடுகளுடைய லிஸ்ட்டை வந்து எம்ஓஹெச், எம்ஓஐ, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தும் ஹெல்த் அத்தாரிட்டிஸு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருக்கு அறிவித்த பிறகு நமக்கு வந்து முழு தகவல் தெரிய வரும். அதன் அடிப்படையில் தான் இந்தியாவிலேருந்து சவுதி அரேபியாவுக்கு டைரக்ட் ஃப்ளைட்ஸ் இருக்குமா அப்படிங்கிறது கண்டிஷன்ஸ் நமக்கு தெளிவு கிடைக்கும். ஸோ ஆதாரபூர்வமான தகவல்கள் வரும்போது நம்ம இதே தளத்தில் நம்ம பதிவிடுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காத்துருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம கண்டி என்னென்ன தகவல் அத்தாரிட்டிஸ்லேருந்து, ஹெல்த் அத்தாரிட்டிஸ்லேருந்தோ இல்லாட்டி அஃபிஷியல்ஸ் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்லேருந்து இல்லாட்டி நம்மளுடைய அதிகாரப்பூர்வமான மீடியாக்கள்லேருந்து வரும்போது நம்ம சவுதி வாழ் தமிழ் மன்றம் குரூப்லேயே நம்ம இதனுடைய இதனுடைய தெளிவான பதிவுகளை நம்ம ஆதாரத்துடன் நம்ம பதிவிடுவோம். ஸோ அது வரைக்கும் வேறு ஃபார்வர்ட் மெசேஜஸோ இல்லாட்டி வேறு த சொந்த கருத்துக்களுடைய மெசேஜஸையும் யாரும் எதுவும் பதிவிட வேண்டாம். கொஞ்சம் தளத்தில் உள்ள பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.